ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய நாடு பல்வேறு மாநிலங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. ஒவ்வொரு மாநிலங்களிலும் கல்வி ரீதியான ஒவ்வொரு அணுகுமுறைகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அணுகுமுறைகள் அகில இந்திய அளவில் நடைபெறக்கூடிய தேர்வுகளில் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள் தகுதி பெற்றவர்களாக இல்லை திறமை பெற்றவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் ஒருங்கிணைந்த ஒரு கல்வி முறையும் தேவைப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். இது அந்த மாணவர்களுடைய வருங்காலத்திற்காக, எதிர்காலத்திற்காக நாம் செய்யக்கூடிய விஷயம்.
சார், நீங்க
அதனால் இதுதான் நான் சொல்ல, அதையும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
சார், மதுரை நீதிமன்ற அந்த இது நீட் தேர்வு குறித்து இதை நீங்க மத்திய அரசு வலியுறுத்துவீங்களா சார்?
எப்படிங்க?
மதுரை கிளை வந்து உயர் நீதிமன்றம் ஒரு இது நீட் தேர்வு தொடர்பாக 196 மார்க் தேர்வு
நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை நிச்சயமாக கவனத்தில் கொள்வார்கள். அது என்ன பண்ணணும்னா
இல்லை சார், சிபிஎஸ்சி அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சொல்றதா சொல்லியிருக்காங்க. நீங்க மத்திய அரசு வலியுறுத்துவீங்களா
பார்ப்போம், அதை பார்த்துக்கிட்டு. நீதிமன்றத்தை நாங்கள் வந்து எப்பவுமே வந்து உதாசீனப்படுத்த மாட்டோம்.
சார் 8 வழிச்சாலை தொடர்பாக தொடர்ந்து கிராம மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க.
சார்? ஏற்கனவே
8 வழிச்சாலையை பொறுத்த வரைக்கும் கிராமத்து மக்கள் திசை திருப்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது 8 வழிச்சாலைக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் எந்த நல்ல திட்டங்கள் வந்தாலும் கூட அதை திசை திருப்பக்கூடிய முயற்சியில் பல இயக்கங்கள், அதனுடைய பின்னணியில் பயங்கரவாத இயக்கங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், குறிப்பா இப்ப திருவனந்தபுரம், நம்ம திருவனந்தபுரம் நாகர்கோவில் சாலையே வந்து தேசிய நெடுஞ்சாலை இன்னும் 40 அடி அகலத்துக்கு கூட இன்னும் இல்லாத இருக்கு.
இந்த
குறிப்பா உங்க குமரி மாவட்டத்திலே இருக்கு. அதுக்கான வலியுறுத்தலே இல்லையா சார்?
இப்போ அங்கே வந்து 4 வழி சாலை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கன்னியாகுமரியிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் 4 வழி சாலை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சாலை இல்லாமல் போச்சுன்னு சொன்னால் 70 கிலோமீட்டர், ஏறக்குறைய 70 கிலோமீட்டர் போக வேண்டிய திருவனந்தபுரத்திற்கு 3 மணி நேரம் ஆகுது. 3 மணி நேரம் ஆகுது. இந்த 4 வழிச்சாலை போடப்பட்ட பின்பாக ஏறக்குறைய 1.25 மணி நேரத்தில் போய் சேர முடியும்.
இல்ல, குறிப்பா இந்த மாதிரி ஏற்கனவே 3 சாலைகள் இருக்கு தமிழகத்துல, 3 சாலைகள் இருக்கு சார்.
இது
இந்த விவசாயத்தை அழித்து இந்த சாலை தேவையான்றதுதான்
தமிழ்நாட்டுக்கு என்னென்ன முன்னேற்றம் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ரோடு போடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிலம் தேவை. அந்த நிலம் விவசாய நிலமாகத்தான் இருக்க வேண்டும் என்று நம்முடைய அரசும் சொல்லாது, நம்முடைய கட்சியும் சொல்லாது. பெரும்பாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் புறம்போக்கு நிலம், அரசு நிலம், இதில் கொண்டு போகிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுவோம். அது இல்லைன்னா தரிசு நிலம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது ஏதாவது இடத்துல எடுக்க வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள்.
இல்ல.
சார், மக்களை யார் திசை திருப்புறாங்க சார்?
அதுக்கு காவல்துறை அடக்குமுறை தேவைங்களா?
என்ன அதான் சொல்லிட்டேன், பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவர்கள், அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள், அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க வந்து துணிச்சலாக சொல்லணுங்க.
மக்களை யார் திசை திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
முன்னேற்றம் என்று வரும்போது அதில் வந்து ஒத்த கருத்து இருந்தாக வேண்டும். அந்த முன்னேற்றத்தில் ஒத்த கருத்து இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது.
இல்ல, இதுல காவல்துறை அடக்குமுறை தேவையாங்க சார்?
இப்ப சேது சமுத்திர திட்டமும் இப்படி ஒரு முன்னேற்ற திட்டம் தான் அப்படின்னு ஒரு கருத்து
காவல்துறை அடக்குமுறை தேவையா?
எப்படி
விவசாயிகள் மீது காவல்துறை அடக்குமுறை தேவையா?
சார்? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், விவசாயிகள் மீது சொல்லக்கூடாது. என்னுடைய பின்னணியை சொல்லியாச்சு. இதில் பல்வேறு பயங்கரவாத இயக்கங்கள் தமிழ்நாடு முழுக்க செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு திரும்ப திரும்ப நான் சொல்றேன்.
இல்ல, களத்துல விவசாயிகளை தானே தாக்குறாங்க.
களத்தில் விவசாயி ஆயுதமாக கேடயமா பயன்படுத்துறாங்க.
விவசாயிகளை நீங்க சந்திப்பீங்களா?
அதை விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இந்த திட்டம் வளர்ச்சியான திட்டம் சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து விவசாயிகள் சந்தித்து நீங்க வலியுறுத்துவீங்களா நீங்க அவங்க?
நீங்க சந்திப்பீங்களா விவசாயிகளை?
தேவை ஏற்படும் போது சொல்லுவேன். இது நம்முடைய கோரிக்கை, நம்முடைய கோரிக்கை.
சார், குறிப்பா சார் தமிழகத்துல குறிப்பா நீங்க ஏற்கனவே 5000 கோடி சத்துணவு முட்டையில இன்னைக்கு ஆக்சுவலா பருப்பு ரேஷன் கடையில பருப்புல 360 கோடி சொல்றாங்க. தொடர்ச்சியான ஊழல்கள். ஆனா அதை அமித்ஷா அவர்கள் வந்து விமர்சித்தாரு. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு ஜெயக்குமார் உள்ளிட்ட அமைச்சர்கள் சொல்றாங்களே.
அது அவங்களுடைய கருத்து, அவங்க எதிர்ப்பாங்க. ஆனால் பதில் சொல்ல வேண்டியது இருக்குல்ல, மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்குல்ல, அது பதில் சொல்லி ஆக வேண்டும்.
இல்ல ஊழலை பத்தி நீங்க என்ன
சார், அமைச்சருடைய ஊழல்.
இந்த ஊழல் பத்தி உங்களுடைய கருத்து?